குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற தை மாத பலன். அனைவருக்குமே தை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம் குரு சுக்கிரன் டிவியில. தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுத்தோம், புத்தாண்டு பலன் கொடுக்குறோம். எல்லா பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை தொடர்ச்சியா போய்கிட்டே இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய பொது பலனே எனக்கு வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா பொதுவாக தை மாதங்கிறது ரொம்ப விசேஷமான காலம். தை மாசம் தான் இதுல ஒரு காலம் சொல்லுவாங்க, உத்தராயணம் தட்சிணாயனம் காலம் சொல்லுவாங்க. தட்சிணாயன காலம் முடிஞ்சிருச்சு, தேவர்களுக்கு பகல் பொழுது அந்த உத்தராயண காலம் சொல்லுவாங்க. இந்த தை மாசங்கிறது எல்லா கோவில்லையுமே விசேஷமாக நடக்கும். அதனால அனைவருமே இந்த தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. ஏன்னா சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலம் தான் இந்த தை மாதங்கிறாங்க. அதனாலதான் சூரிய பகவானுக்கு 1ஆம் தேதியே தை பொங்கல் வச்சு சிறப்பாக எல்லா கோவில் ஸ்தலத்தையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இது தைப்பொங்கலுக்கு பாருங்க, எல்லா குடும்பத்திலையும் பாருங்க, இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வர விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா தைப்பூசம். கரெக்டா பாத்தீங்கன்னா தை மாசம் 11ஆம் தேதி தைப்பூசம் வருது. நம்ம தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு உகந்த நாள் இந்த தைப்பூசத்தை சொல்றாங்க. அனைவருமே முருகனோட அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குமே முருகபெருமான் தான் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கடவுள். அப்ப தை மாசத்துல அனைவருமே முருகனுடைய அருள் பெற்று கண்டிப்பாக அந்த தை பூசத்துல உங்களால ஒரு 10 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எல்லாமே லைஃப்ல எல்லாம் என்ன என்ன விஷயம் நினைச்சு கொடுக்குறீங்க அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதான் அடுத்த விசேஷம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய பித்துருகளுக்காண்டி நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாள் தை அமாவாசை. அமாவாசையே ஒருத்தர் பண்ண முடியல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இந்த முக்கியமான அமாவாசையில நம்ம தர்ப்பணம் கொடுத்தா இறைவன் உங்களை, அதாவது முன்னோர்கள் உங்களை வீடை தேடி வருவாங்க. மெயினா பாருங்க, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசையை விடாம எல்லாருமே தர்ப்பணம் கொடுப்பாங்க இறந்த முன்னோர்களுக்கு. அப்ப தர்ப்பணம் பண்ணாத நபர்கள் அனைவருமே போய் பாருங்க, கடற்கரை ஓரத்துல நம்முடைய முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் பண்ணி அன்னைக்கு ஒரு 10 பேருக்கு உணவு தானம் கொடுத்தா நம்ம முன்னோர்கள் நம்முடைய வீடை தேடி வருவாங்கன்னு நம்முடைய நம்முடைய வழிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாடை எல்லாருமே பண்ணுங்க. இதான் இந்த வரக்கூடிய இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள் பாருங்க. அடுத்து இந்த வாரத்துல மூர்த்த காலம் பாத்தீங்கன்னா ஒரு 6 மூர்த்தம் 7 மூர்த்தம் வருது. வளர்ப்பையில ஒரு 3 மூர்த்தம் வருது. தை மாசம் 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 10ஆம் தேதி ஒரு 3 மூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 25ஆம் தேதி ஒரு தேய்பிர மூர்த்தம் 3 மூர்த்தங்கள் வருது. அடுத்து 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூர்த்தம் வருது. இந்த மொத்தத்துக்கு 7 மூர்த்தங்கள் இந்த தை மாசத்துல வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசம் எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு காலங்கள். இறைவனுக்கு உகந்த மாதம் எதுனா அந்த தை மாசம் தான். தை மாசத்துல வீடு சுபகாரியம் பண்றது, சுப நிகழ்வு எடுக்கலாமே. இந்த மாசத்துல நீங்க நிறைய பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே அனைவருக்குமே இந்த தை மாசம் நல்லபடியா அமையும்னு சொல்லி நம்ம அந்த வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துளாராசி என்பர்களே, பொதுவாக துளாராசி கால புருஷனுடைய 7வது ராசி தான் இந்த துளாராசி. இதுலயுமே உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எந்த ராசி சொல்லலாம், துளாராசியை நம்ம கண்டிப்பா சொல்லணும். உழைக்கக்கூடிய நபர்கள் துளாராசி என்பர்கள். கடுமையான உழைப்புக்கு காரகர் யாருன்னா துளாராசிக்காரர் தான். இது இல்லாம நிறைய பேர் தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி எதுனா அந்த துளாராசி நம்ம சொல்லணும். நீதி நேர்மையோட இருக்கக்கூடிய நபர்கள் துளாராசி என்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, இவங்க எதுலையுமே ஒரு பிடிவாத குணங்கள் இவங்கள்ட்ட இருக்கும். இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க, எதையுமே பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க இலக்கை அடைகிறதுக்கு எவ்வளவு எல்லை தூரமும் போகக்கூடிய நபர்கள் தான் துலா ராசி, துலா லக்ன அன்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே ஒரு தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். அது நிறைய ஆசைகள் இருக்கும். லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை இருக்கும். திருமண மனைவி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே மாதிரி பெண்களாக இருந்தால் ஆண்கள் மேல நிறைய, கணவர் மேல அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. மக்களுடைய தொடர்புல ரொம்ப ஈடுபாடு பண்ணுவார். பொதுமக்களுடைய சேவையில இவர் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பை நோக்கி செல்லக்கூடிய கேரக்டராக இருப்பார் இந்த ராசியில பிறந்துட்டாவே. அதே மாதிரி பாருங்க, இதுலையுமே தன்மானத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே மாதிரி கலை, இசை இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஒரு விஷயத்த பண்றாருன்னா ஒரு நாகரிகமாக போறோம். இது எப்போதுமே ஒரு நாகரிக குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். எங்கே போனாலும் ஒரு டீசெண்டா போவாரு, நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போவார், நீட்டா மேக்கப் பண்ணிட்டு போவார். நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவமாக வாழக்கூடிய நபர் இந்த ராசி நண்பர்கள் தான். கௌரவத்தோட இருப்பாங்க, அந்தஸ்தோட இருப்பாங்க. நல்ல ஒரு பேச்சாற்றல் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவருடைய குணத்தை, இவங்களுடைய பேச்சு டக்கு டக்குன்னு ரெண்டு விதமான பேச்சை பேசுவாங்க. ஆனால் கரெக்டா முடிவெடுக்கக்கூடிய தன்மை இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. இவங்க குடும்ப பொறுப்பை ரொம்ப எடுத்து பார்த்துக்குவாங்க. தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி, மனைவி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி பாருங்க, விடாமுயற்சி எடுத்து வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான், துளாராசி என்பர்கள் தான். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறதை நம்ம பார்க்க போறோம். நம்ம தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே நம்ம கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, நிறைய குடும்ப ஜாதகம் நிறைய பேர் எனக்கு கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனல் ஆன்மீக பயணம் குறைந்த நாள் தான் பயணிக்கிறோம். என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, கோவில்லேருந்து ஒரு நல்லதா உங்களுக்கு சொல்றேன், கெட்டதா இருந்தாலும் சரி, யாருமே கர்மவினை இல்லாம இந்த உலகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு இறைவன் ஒரு கர்மவினையை கொடுத்துருப்பாரு. அந்த கர்மவினையை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், கிரக அமைப்புக்கு ஏற்றப்ப நம்ம எப்படி நம்ம மாத்தி அமைச்சுக்கணும், இதெல்லாம் பார்த்து தான் நம்ம பயணிக்கணும். எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி பலன் இருக்காது. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. விதி லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல், இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். விதியை மீறி இந்த உடலை மேட்ச் பண்ண முடியாதுல்ல. அப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு கரெக்டா பலன் எடுத்தா துல்லியமா வரும். ஏன்னா 5 விரலும் ஒரே மாதிரி இருக்காது பாருங்க, 5 விரலும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தருக்குமே பாருங்க ஒவ்வொரு தசாபத்தி நடக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், இத்தனை வயசுக்கு அப்புறம் பிசினஸ் நல்லபடியா போகும், திருமண வாழ்க்கை இதுக்கப்புறம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி பிரச்சனை இதுக்கு இருக்கும், ஆனா இதுக்கப்புறம் சரியாயிரும், ஏதாவது சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல திசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கு, அதை வச்சுதான் மேட்ச் பண்ணி சொல்லுவாங்க. இந்த கோச்சாரத்தை அதையும் மேட்ச் பண்ணி பலன் எடுக்கணும். அப்பதான் உங்களுக்கு கரெக்டா கொண்டாட முடியும். அதனாலதான் ஜாதகத்தை பார்க்காம இது ஒரு பொது பலனா பாருங்கன்னு சொல்லி நான் எல்லா வீடியோலையுமே கொடுக்குறது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பார்க்குறோம். எல்லாத்தையுமே நம்ம நட்சத்திர பலன் கண்டிப்பா கடைசியில கொடுப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க துளாராசிக்கு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியிலிருந்து 3ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது தனுசு ராசியில. அடுத்து 4ஆம் பாவத்துல சூரிய பகவான், அதாவது மகர ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. 6ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. 7ஆம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். 12ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல 3 கிரக பெயர்ச்சி வரும். கரெக்டாக 18ஆம் தேதி, அதாவது தை மாசம் 18ஆம் தேதி புதன் பகவான் வந்து மேக்சிமம் 4ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் 22ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆவார். தை மாசம் 22, 28ல சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். மற்ற கிரகம் அதே அமைப்புல தான் இருக்கும். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவத்துல கேந்திரத்துல நிக்கிறார். வெற்றி ஸ்தானத்துல ஒரு 3 கிரகம் இருக்கு. அப்ப துளாராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் 3ஆம் பாவகத்துல குரு பகவானுடைய வீட்டுல சிறப்பாக அமைஞ்சிருக்கார். இந்த மாசம் ஃபுல்லாவே 28ஆம் தேதி கூட அங்கதான் இருப்பாரு. குருவுடைய வீட்டுல இருக்கும்போது அங்கே பலம் தான். குரு போகக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாத்துக்கணும். பரணி உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல போறாரு. அப்ப இதனால இனிமே என்னை பொறுத்தவரையும் நீங்க பட்ட துன்பத்துக்கு நல்ல விஷயங்கள் என்னை பொறுத்தவரையும் நடக்கணும். இனிமே வரக்கூடிய எதிர்காலத்தை நல்லபடியா கொண்டு போறாரு. ஒரு சில பேருக்கு தசாபுத்தி நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவாருன்னா, எடுத்தவொடனே என்னை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் பலனை என்ன சொல்லுவேன்னா, வேலை உத்தியோகம் எல்லாத்துமே கெட்டு போச்சு, சரியா இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்ல முடியும். ஒரு சில பேர் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லைன்னா வேலை உத்தியோகத்துல நிறைய ப்ரெஷரை பார்த்துருப்பீங்க. பின்னோக்கி போனாரு, அதனால வேலை உத்தியோகம் சரியா இல்லை, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனை, தாய்மாமன உறவுலே ஒரு சிக்கல், இது எல்லாமே சந்திச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் சரியான ஒரு யோகம் இதுக்கு முன்னாடி இல்லை.
கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் குறைவு, இடத்துல பூமியில பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு எதிர்காலங்கள் இனிமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இதை பயன்படுத்தி பயணிச்சீங்கன்னா இனிமே என்ன எல்லாமே வெற்றியா மாறும். ஏன்னா உங்களுக்கு கேதுபான் விலகிட்டாரு. இந்த அக்டோபர் 30க்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சில கிரக பெயர்ச்சி வந்ததுனால உங்களுக்கு மாறிடுச்சு. சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனால நம்ம பயணிக்கும் போது நல்ல ஒரு வெற்றியை இனிமே பார்த்துடலாம். உங்களுக்கு இனிமே போகக்கூடிய பாதை என்ன பொறுத்த பொறுத்தவரை நல்ல ஒரு வெற்றி பாதையை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. உங்களுக்கு சனி பகவான் இனிமே கெடுக்க மாட்டார். இனிமே நல்ல விஷயத்தை தான் சனி பகவான் உங்களுக்கு தருவாரு. இதை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா 5ஆம் இடத்துல சனி இருப்பது மிக சிறப்பு உங்களுக்கு. இனிமே வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனாலதான் உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல இங்க மந்தமா வச்சாரு உங்களை, எது பார்த்தாலும் சிறப்பா இல்லை. ஆனா இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரைக்கும் ஃபர்ஸ்ட் பலன் உங்களுக்கு வந்து இனிமே நிரந்தரமான வேலை உத்தியோகம் சூப்பராக அமைதியான இடத்துல கண்டிப்பா வேலை பார்ப்பீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கும் நிறைய ஒரு அனுகூலம். வேலை இடம் மாறணும், வேற கண்ட்ரிக்கு நான் மாத்துறேன், வேற கண்ட்ரி போகணும் அப்படிங்கிற பிளான் உள்ளவங்க தைரியமா போங்க. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு சொல்றேன், மெயினா வெளிநாட்டுல உள்ளவங்களாம் வேலை உத்தியோகம் இனிமே சூப்பராக ஒரு சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறாரு. இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், எந்த ஒரு ப்ரமோஷனுமே கிடைக்க மாட்டுது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, எல்லாமே ஒரு மந்தமா இருக்கு, ஸ்லோவா இருக்கு, அந்த மைண்ட் செட்ல உள்ளவங்களாம் பாருங்க, இனிமே அதுவும் சிறப்பா இயங்க போகுது. வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். என்னை பொறுத்தவரையும் தடைகள் கிடையாது இனிமே வேலை உத்தியோகத்துல. அதே மாதிரி பாருங்க, உயர் பதவிக்கு வெயிட் பண்றவங்களாம் ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி தொழில், சொந்தமா தொழில் பண்ணணும், இந்த பிளான் வச்சிருக்கோம், அந்த பிளானை கரெக்டா கொண்டு போறோம், அது தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, இத்தனை வருஷமா நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எதுவுமே தாமதமாகுது, என்னன்னே தெரியல, வாழ்க்கையே ஒரு இது வரைக்கும் நான் ஒரு நிம்மதியை பார்க்கல அப்படி சொல்லி ஃபீல் பண்றீங்க பாத்தீங்களா தொழில் சம்பந்தமாக. இனிமே தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்துல இந்த சுக்கிர பகவான் இருந்து நேராக 9ஆம் பாவத்தை பாக்கியஸ்தானத்தை அவர் பார்க்கிறாரு. அது இல்லாம இந்த 4ஆம் இடத்து சூரியனும் 10ஆம் பாவத்தை பார்க்கிறார். 11ஆம் வீட்டதிபதி 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால, 7ஆம் பார்வையை பார்க்கறதுனால என் தொழிலை நம்ம நம்பி இறங்கலாம். ஜாதகத்துல நம்ம நல்ல நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி நல்லா இருந்து இப்ப பயணிச்சோம்னா கண்டிப்பா தொழில்ல நல்ல ஒரு இன்க்ரீஸ் தை மாசத்துக்கு அப்புறம் என்னை பொறுத்தவரை உங்களுக்கு வரணும். இது மெயினான விஷயம். கண்டிப்பா தொழில நல்ல லாபத்தை கண்டிப்பா கொடுப்பார். தசா புத்தி மேட்ச் ஆகி வரணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், 6ஆம் வீட்டு ஏழுல இருக்காரு. அப்ப நண்பர்கள் எதிரியா இருவாரா இவருக்கு? நண்பர்கள் எதிரியா இருப்பாரு, கூட்டு தொழில் எதிரியா இருக்கும், இல்ல அப்படி இல்லைன்னா மனைவி எதிரியாகுமே, ஏதாச்சும் ஒண்ணு உங்களுக்கு எதிரியை சந்திப்பார்ல. கூட்டு தொழில், பழக்க வழக்கம், நண்பர்கள், மனைவி, குடும்பம், ஏதாச்சும் ஒரு தடைகளை இவர் சந்திச்சிருப்பார் பாருங்க. இந்த இடையில இந்த கேப்ல 2-3 மாசத்துல பாருங்க, கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல அனுகூலமா இருக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்களும் இரண்டாவது திருமணம் முயற்சி பண்ணலாம். எடுத்தோடனே இது திருமணம் தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகும்.
துளாராசியில திருமணம் நல்ல ஒரு அனுகூலம் பெண்ணு தான் வரும் பார்க்கணும். உங்களுக்கு நல்ல குடும்பம் சூப்பரா. ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதியும் குடும்பஸ்தான அதிபதியும் இல்ல கணவர் மனைவிக்குள்ள கிரகம் செவ்வாயும் ரெண்டுமே சேர்ந்து இறங்க பாருங்க. சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் நினைவு இருக்கு பார்த்தீங்களா? அப்ப சூப்பரான நேரம் அந்த நேரம். அப்ப திருமணத்துல சூப்பரான டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்ன வரைக்கும் திருமணம் தடபடாது. முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் இல்லை காதல் திருமணம் இருக்கட்டுமே, அதுவே கைக்கூடி வரும் பாருங்க. இப்ப டைமிங் நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் ட்ரை பண்ணுங்க, தைரியமா ட்ரை பண்ணலாமே. குழந்தை பாக்கியம் 100க்கு 100% கிடைக்கும் பாருங்க. இப்ப முயற்சி பண்ணணும். சனி பகவான் நிவர்த்தி ஆயிட்டாரா இந்த டைம் சூப்பரான டைம். குரு பகவான் நிவர்த்தி ஆயிட்டாரா, அந்த சனி பகவான் மூணாம் பறவை குருவை பாக்குறாரா, அந்த குரு எல்லா கிரகத்தையும் சேர்ந்து உங்க ராசி அதிபதியை பாக்குறாரு பாருங்க. அப்ப குழந்தையை இப்ப கொடுக்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் கொடுத்து ஆகணும், கொடுத்திருப்பார், இனிமே கொடுக்க போறாருன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப இது எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இந்த பிளான்ல உள்ளவங்க தை மாசத்துக்கு நிறைய பேர் இந்த பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த பிளானை இப்ப கரெக்டா மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். தை மாசம் 28ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வீடு வாங்குற யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் வந்துதான் ஆகும். இப்போ உங்களுக்கு தட்டி தட்டி போகும். ஆனால் தை மாசம் 28க்கு அப்புறம் வாங்கிடுவீங்க. இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ நீங்க வாங்குவீங்க. 100க்கு 100% கண்டிப்பா உண்டு. இது நடக்கும், நடக்க போகுது. அப்ப வீடு, இடம், வண்டி, வாகனம், பூமி மாத்துறவங்க மாத்திக்கலாம். அதில் காசை விரயத்தை பண்ணிக்கலாம். இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். தசாபதி நல்லா இருந்தா இப்ப வாங்கியிருப்பார் ஆல்ரெடி, இனிமே வாங்க போறாருன்னு அர்த்தம். நிறைய பேர் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்விகள் என்னை பொறுத்தவரையும் தடையே கிடையாது. கல்வியில இனிமே வெற்றி பாதை நோக்கி தான் நீங்க போவீங்க. எதனால 11ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் 4ஆம் இடத்துல இருந்து நேரா கேந்திரஸ்தானத்துல சூரியன் இருக்காரு. அப்ப நிறைய ஒரு படிப்பு கல்வியை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா வெற்றி ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காருன்னா இங்க படிப்பு கல்வியை தூண்டுவார் உங்களுக்கு. ஏன்னா 2 7 கூடிய சேர்ந்து இருக்காரு, செவ்வாயும் சேர்ந்து இணைஞ்சு இருக்கிறனால இங்க படிப்பு கல்வியை உங்களுக்கு மைண்டுக்குள்ள தூண்டிடுவார். அப்ப படிப்பு கல்வியை தடை இல்லாம உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க மாணவ மாணவிகள். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, இப்ப ட்ரை பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. சூப்பரான டைம் என்னைய பொறுத்தவரை. ஏன் பயப்படணும்? ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், மறு எக்ஸாம் வெயிட் பண்றேன், இன்னும் கிடைக்கல, இப்ப எழுதுங்க, கரெக்டா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பட்டே கலப்பலாம். கமிஷன் பிசினஸ், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும். கட்டிடத்துறை சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை சூப்பரா கொண்டு போவார். இதெல்லாமே நல்ல ஒரு நேரத்தை அமோகமா அமைச்சு கொடுக்குறாரு. உடல் உபாதை, உடம்பு பிரச்சனையே இருந்துகிட்டு இருக்கு, எல்லாமே தடையா இருக்கு, கண்டிப்பா இனிமே தடை இருக்காது. ஏதாச்சும் வீட்டுல ஒரு நகை வாங்கணும், ஏதாச்சும் வாங்கணும் இந்த பிளான் இருந்தா இப்ப வாங்குங்க. நகை பணம் வாங்கக்கூடிய நேரம் இந்த நேரம். பணமா வரணும் இல்லை நகையா நீங்க எடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு நிறைய பேர் கிடைச்சிருக்கும், ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க. அதுவும் உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி பாருங்க, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே சிறப்பா இருக்கும். நீங்க எங்கேயாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் கிடைக்கணும் பண்ணணும்னா இப்ப ட்ரை பண்ணா கண்டிப்பா கிடைச்சிரும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயம். கடன் உதவி எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரிங்க, இந்த டைம் லோனை கரெக்டா கேளுங்க, கண்டிப்பா உண்டு உங்களுக்கு.
கடனுக்குள் அதிபதியான புதன் உங்க ராசி அதிபதியோட சேர்ந்து உட்காந்துரு. அதெல்லாம் இங்க கடன் உதவி கிடைக்கும்ங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். அதுல பெண்டிங் டாக்குமெண்ட்ல என்ன கிளிக் ஆகல, ஓகே ஆகல, பாதி வந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்தா வாங்க அந்தாங்க கிடைக்க பண்ண வெயிட் பண்றீங்க, அவங்களுக்கும் கண்டிப்பா கிடைச்சிடும். லோன் சந்தோஷம் சாங்ஷன் ஆயிரும். அதே மாதிரி உங்களுக்கு எல்லாமே ஒரு முயற்சி எடுத்தா வெற்றியை கொடுத்தோம். அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய பேர் கேட்கிற கேள்வி தானே, ஜாதகத்துல பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 1% லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரேன் பண்ண ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். ஏன்னா 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பாகிஸ்தானத்தை பார்க்கறனால வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு லாட்ரி யோகம் வரணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப கண்டிப்பா பயன்படுத்துங்க, நிறைய பேருக்கு வெற்றி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போனோம். அதனுடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இங்க படப்படப்படன்னு பட்டாசு மாதிரி இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவருடைய பேச்சு அப்படியே வேக பேச்சா இருக்கும், சர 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 வேகமா பேசுவாரு. அதே மாதிரி நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டுத்தொழில், இவரை சுத்தி 10 பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாரு இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலங்கள் இனிமே சூப்பரா இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியை திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படியே அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாணவ மாணவிகள் சிறப்பா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு உண்டு. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்ல ஒரு வெற்றியை பார்ப்பீங்க. இனிமே எந்த ஒரு முயற்சியாக உங்களுக்கு நல்லா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறையில உள்ளவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா லாபம் உண்டு. இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார். மாணவ மாணவிகள்லாம் என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா கண்டிப்பா எழுதுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே ஒரு பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பாருங்க, இதுலயுமே பிரம்மாண்டமா பெருசா நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற பிறக்கக்கூடிய நபர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்துல தான். நேர் வழியோட ஷார்ட் வழியில போய் அந்த காரியத்தை சாதிக்கணும், டக்குன்னு சாதிச்சிருவாங்க. நல்ல மைண்ட் இவங்களுக்கு ஒன்னை விட ரெண்டு மைண்ட் டபுள் மடங்கா மைண்டை யோசிப்பாங்க. நிறைய கற்பனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். லைஃப்ல இப்படி வாழணும், ஆடம்பரம் வாங்கணும், அப்படி இருக்கணும், இப்படி சொல்லி நிறைய பெருசா பெரிய தொழிலதிபா பாருங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க, சுவாதியில பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இனிமே எதிரியே இல்லை, யாரு வந்தாலும் சரி எதிரியெல்லாம் நீங்க தும்சம் பண்ணிடுவீங்க. இப்ப நண்பர்கள் பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனம் தேவை, கூட்டு தொழில் கவனம் தேவை, காசு பணம் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி பார்த்தா வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில் நல்லா அனுகூலத்தை கொடுத்தாரு. மாணவ மாணவிகள் சிறப்பா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரது வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையில நிறைய பேர் திருமண தடையாக இருந்தா இப்ப திருமண தடை நீங்கிரும். திருமண அனுகூலமா அமைச்சு கொடுத்துரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். இனிமே வரக்கூடிய பாதை எல்லாமே வெற்றியா கொடுக்கும். வருமானத்தை நிறைய கொடுக்குறாரு உங்களுக்கு. குழந்தை மூலமாக வருமானம் நிறைய பேர் கிடைக்கலாம், இடத்து மூலமாக கிடைக்கலாம், வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், இல்ல கடன் வாங்கியாச்சும் நீங்க இடம் வாங்கணும், பூமி வாங்க யோகம் நிறைய பேர் அமைச்சு கொடுத்துருவாரு. பணம், நகை, பணம் சார்ந்த விஷயம் வாங்குற யோகம் அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே சிறப்பா இருக்கு இந்த தை மாசத்துல. அடுத்து விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுல பிறந்தவங்க என்னன்னா ரொம்ப ஒரு பொறுமைசாலி, பொறுமையான குணம், அமைதியான குணம். இவங்களுக்கு எல்லாமே எது எடுத்தாலுமே சரி ஒரு போட்டியில் போராட்டங்கள் நடந்துதான் ஒரு விஷயம் இவருக்கு கையில கிடைக்கும். 1000 தடைகள் இருக்கும். அந்த 1000 தடைகளையுமே தாண்டி வரக்கூடிய நபர் இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க, நீங்க இவங்களுடைய எதிர்காலங்கள் இது ஒரு வருட காலமாக சரியாக இல்லை. எல்லாமே வாழ்க்கையில எல்லாமே துன்பம் துன்பம் வாழ்ந்துகிட்டே இருந்தாங்க. இப்ப இன்பமாக வாழ போறாங்க. குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனால உங்களுக்கு இன்பத்தை கொடுக்க போறாரு. எடுத்தவொடனே என்னை பொறுத்தவரையும் பாருங்க, திருமண வாழ்க்கை நல்லபடியா அமையும். ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க நல்லா இருக்கும். நகைக்கடை சம்பந்தமா பிசினஸ் பண்றவங்க நல்லா இருக்கும். வட்டி தொழில் பண்றவங்க சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் பிசினஸ் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுவார். எதிர்காலம் நல்லா இருக்கும். உடல் உபாதனை இருந்திருக்கும், ஆனா இனிமே இருக்காது. எந்த வேறு வேலை எடுத்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை அமைச்சு கொடுத்தார் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. வரக்கூடிய தை மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது.